வணக்கண்ணே.
உன் பேரியா?
என் பேர் ராஜாண்ணே.
ஆ, எந்த ஊரியா?
நாங்கள் வந்து மதுரை பக்கத்துண்ணே.
சரியா, இப்போ சிவகாசிக்கு வந்திருக்கீங்களா?
அதாவது ஆமாண்ணே, சிவகாசிக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த சிவகாசிக்கு வர்ற டயத்தில் இந்த படம் கேப்டன் விஜயகாந்த் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சிறு வயசில் ஒரு ஏழு எட்டு வயசில் இந்த படம் பார்த்தேன்.
சரியா,
ஆனால் அப்போவே கேப்டனுடைய நடிப்பு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல படம். அதாவது வந்து எல்லாத்தையும் மதிக்கக்கூடிய ஒரு ஒருத்தர், எல்லாத்தையும் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய நபரும் கூட, எல்லாத்துக்கும் பிடிக்கும் இவரை. இவர் வந்து இவர் எப்படின்னா வந்து மனித நேயத்தை வந்து பார்க்கணும்னா அவர் நம்ம அவர்கிட்ட தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். கேப்டன்கிட்ட தான் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்ல ஒரு மனிதன் அவள் தான். ஆனால் வந்து ஒரு வந்து இவர் இவரை வந்து பிடிக்காத ஆளுகளே கிடையாது தமிழ்நாட்டில். ஆனால் கேப்டன் மாதிரி ஒரு மனுஷனை வந்து நம்ம பார்க்க முடியாது. கேப்டன் விஜயகாந்த் என்றைக்குமே வந்து விஜயகாந்த் தான். அவர் வந்து மறுபடியும் வந்து இவரை மாதிரி வர்றதுக்கு இன்னொரு ஆள் வரணும். ஆனால் ஒரு நல்ல ஒரு ஒரு நான் எப்படி சொல்லலாம், இவர் சொல்கிறதுக்கு வார்த்தையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்ல ஒரு மனிதர், எல்லாத்தையும் வந்து பழகக்கூடியவர், எல்லாத்தையும் வந்து அன்பு காட்டக்கூடியவர், எல்லாத்தையும் வந்து நல்ல ஒரு மரியாதைக்குரியவர், நல்ல ஒரு பண்பானவர், அன்பானவர், பாசமானவர், நேசிக்கக்கூடியவர். எல்லாத்தையும் தமிழ்நாட்டை வந்து நல்ல ஒரு நேசிக்கக்கூடிய ஒரே மனிதர் தான் கேப்டன் மட்டும்தான். அது நடிகர்கள்லையே வந்து சிறந்த நடிகரும் கேப்டன் மட்டும்தான். அதுன்னா படம், அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பான படங்கள். எப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து எல்லா நடிகர்களுடைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் படங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வரும். எப்படின்னா வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பாகவே வரும். அவர் வந்து அவருடைய இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நல்ல மதிப்பு கூட வரும். படங்கள்லேயே வந்து ஒரு சிறப்பான படங்கள் வந்து எல்லா நடிகர்களும் வந்து ஒரு தனியான கதை திரைக்கிறது இவருக்கு தான் அமைஞ்சிருக்கு. இவருடைய வல்லவன் நல்லவன் புகழ்பெற்ற படம்.
படம் எப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
சூ படம் வந்து பிரமாதமாக இருக்குமுங்க. ரொம்ப ஒரு மெக்கா ஹிட்டான படம். படம் ஆவல் ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த டிஜிட்டல் டிடிஎஸ்ல பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் இப்போ கிடச்சிருக்குது.
படம் பார்க்க ஆவலா இருக்கீங்களா?
நான் சின்ன ஏழு எட்டு வயசுல பார்த்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல. அதுக்கப்புறம் இந்த கேப்டன் விஜயகாந்த் பார்க்கக்கூடிய படம் இப்போ கிடச்சிருக்குது. அது இப்போ சிவகாசி வந்தப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம்.
கேப்டன் படத்தை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு.
Right.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.